ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த ஆதி பராசக்தி உன் வீடு தேடி இன்று வந்திருக்கிறேன். உன் வாசலில் உனக்காக காத்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உனக்கான ஒரு காரியம் நடக்கப் போகிறது. நீ காத்திருந்த ஒரு நிகழ்ச்சி இன்று இரவுக்குள் நடக்கப் போகிறது. தங்கமே, வாழ்க்கையில் நீ பட்ட வேதனைகள் ஒட்டு மொத்தமாக தீர்வதற்கான ஒரு தீர்வை இன்று இரவுக்குள் நீ பெறுவாய். வேதனையை உன் சொந்தமாக்கிக் கொண்டு வாழ்க்கையை நரகமாக வாழ்ந்து வரும் என் அன்பு பிள்ளையே, இன்று முதல் உன் வாழ்க்கை உன் விருப்பப்படி மாறப்போகிறது. இன்ப அதிர்ச்சி இன்று நீ பெறப்போகிறாய். இன்று உன்னை தேடி உன் வீட்டிற்கு வரும் ஒரு நபரை பார்த்து மெய் மறந்து நிற்கப் போகிறாய். அன்பு குழந்தையே, உன் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை இன்று பெறுவாய். இப்படிப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைக்குமா என்று காத்திருந்த தருணத்தை இன்று நீ பெறப்போகிறாய். யார் உன்னை விட்டு பிரிந்து சென்றார்களோ, உன்னுடைய அருமை தெரிந்தும் தெரியாமல் இருப்பதைப் போல உன்னை உதறிவிட்டு சென்றார்களோ, உன்னை பார்க்கவே கூடாது என்று உன்னை பார்த்தும் பார்க்காமல் விலகிச் சென்றவர்கள் இன்று இரவு உன்னை தேடி வரப்போகிறார்கள். உன் அருமை முழுவதும் தெரிந்து வரப்போகிறார்கள். நீ இல்லாமல் பட்ட கஷ்டங்கள் அவர் வாழ்வின் பாடத்தை கற்பித்துக் கொடுத்து விட்டது என் கண்மணியே. நீ அனுபவித்தது கொஞ்சம்தான். ஆனால் நீ வேண்டாம், உன் உறவே வேண்டாம் என்று உதறிச் சென்ற அந்த உறவு பட்ட பாடுகள் அநேகம் அநேகம். இனி வாழ்வில் இது வேண்டாம், நீதான் வேண்டும் என்று உன்னை தேடி வரப்போகிறது அந்த உறவு. எத்தனை பாடுகளை உனக்கு அள்ளி அள்ளி கொடுத்தது இத்தனை நாள். நீ எப்படி போனாலும் பரவாயில்லை என்று உதறிச் சென்ற உறவு இன்று உன்னை தேடி வரப்போகிறது. அக்கிரமத்தையும் அநியாயத்தையும் கொட்டி கொடுத்து உன்னை வாழ விடாமல் செய்ய வேண்டும் என்று கோபத்தில் உன்னை தள்ளிவிட்டு சென்ற உறவு உன்னை தேடி வரப்போகிறது. உன்னோடு வாழ்வது கஷ்டம் என்று, உன்னோடு வாழ்ந்தால் நிம்மதி இல்லை என்று உன்னை உதறிச் சென்ற ஒரு உறவு இன்று உன்னை தேடி வரப்போகிறது.
நீ இல்லை என்றால் தான் நிம்மதியாக நான் வாழ்வேன் என்று உன் முகத்தில் அடித்தது போல கூறிச் சென்ற ஒரு உறவு இன்று உன்னை தேடி வரப்போகிறது. இது இந்த ஆதிபராசக்தியின் சத்திய வாக்கு என் தங்கமே. ஒன்றல்ல இரண்டல்ல மூன்று விஷயங்களில் இன்று உனக்கு நிம்மதி கிடைக்கும். இது இந்த ஆதி பராசக்தியின் சத்தியம் என் தங்கமே. நான் சொல்வதை உன் மனதில் வைத்துக்கொள். நல்லதை செய், நல்லதையே யோசி, நல்லதையே கேள். உன் மனம் தெளிவாக இருக்கும் வரை உன் வாழ்க்கை குழப்பமாகாது. அளவில்லாத சந்தோஷத்தை நீ பெறும் நேரம் நீயே தடைகளை கொடுத்து விடாதே. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. நன்றி.